60 வயதிலும் ஒரு முதியவரால் வந்து அப்பாவாக முடிஞ்சுது. 55 வயசுலேயும் ஒரு பெண்ணால் தாய்மையை அடைஞ்சு குழந்தை பெற்றுக்க முடிஞ்சது. இந்த அரிசி வந்து அந்த காலத்திலேயே இயற்கை வயகரான்னு பேர் வாங்கியிருக்கு. உஷ்ணம் அடையக்கூடிய எந்த உணவுப் பொருளும் எடுக்கக்கூடாது. ரெகுலராக ரொட்டீனாக அதை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நரம்பு மண்டலங்கள் எல்லாமே தளர்வடைஞ்சிடும். ஸ்பெர்ம் கவுண்ட்டு 0 ஆகுது, 0 இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்டே இல்லைன்னு சொல்கிறதும் சரி, இவங்க மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணிக்கிறாங்க, நமக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இது லைஃப் லாங் சரியாகாது. யோகம் மீடியா சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் ஹீலர் சக்திவேல் யுவராஜ். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவுக்கான பதிவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன டயட்? அதாவது ஒரு காலத்தில் நம்ம ஊரில் வீட்டுக்கு 10 குழந்தைங்க 12 குழந்தைங்க இருந்தாங்க, அப்படிலாம் வாழ்ந்தாங்க. 60 வயதிலும் ஒரு முதியவரால் வந்து அப்பாவாக முடிஞ்சுது. 55 வயசுலேயும் ஒரு பெண்ணால் தாய்மையை அடைஞ்சு குழந்தை பெற்றுக்க முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி நல்ல படித்த நல்ல அறிவோடு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குழந்தை பேர் சிக்கலாகட்டும் இல்லை ஆண்மை சார்ந்த சிக்கலாகட்டும் நல்ல ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ இதுக்கு என்ன டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்குருவை அரிசி. இதுக்கு அரிசிக்கு வந்து பழைய பாடல் இருக்குது. குட்டமுடன் மேகரணம் கூறும் சில விஷயங்கள் விட்டகளும் உண்மை அது வேர்க்கண்ணாய் மட்ட கருங்குருவை சுத்தவன் காதலித்தே உண்ண வருங்குணமே நன்றாமதி. அதாவது இந்த அரிசி வந்து அந்த காலத்திலேயே இயற்கை வயகரான்னு பேர் வாங்கியிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த அரிசி வந்து காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடிக்கணும். எப்படி கஞ்சி வச்சு குடிக்கிறதுனா, அரிசி நல்லா வறுத்துக்குங்க, அரைச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ பாத்திரத்தில் ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ பவுட்ரு போடணுமோ, அரைச்சி வச்ச அரிசிலேருந்து அரிசி பவுட்ரு போடுறதா இருந்தாலும் சரி போட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம், சரிங்களா? இல்லை சார் எனக்கு கருங்குருவை அரிசி கஞ்சி மிக்ஸாக கிடைச்சா பரவாயில்ல, நான் ஒரு பேச்சுலர், என்னால் கருங்குருவை அரிசி போய் வெளியில் வாங்கி அரைச்சி எடுத்துகிட்டு வரதெல்லாம் சிரமம், நீங்கள் கஞ்சி மிக்ஸாக வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொரியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணுறோம். ஏன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட்டு என்கொயரியில் வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவை அரிசி பேச்சுலர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி எங்களுக்கு கருங்குருவை கஞ்சி மிக்ஸாக கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே கருங்குருவை அரிசி கஞ்சி மிக்ஸ் இப்போ நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து மதிய சாப்பாடு வந்து கருடன் சம்பா அரிசி சாப்பாடு. இதில் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் நிறையா இருக்குது. தாது விருத்தியை அதிகப்படுத்தக்கூடிய அரிசியில் வந்து ஒரு முக்கியமான அரிசி வந்து கருடன் சம்பா. அடுத்தது ஏன் ஆண்மை குறைவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான கடுமையான மன உளைச்சல், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சூடு, ரெண்டாவது வந்து ஏதோ ஒரு முறை தாம்பத்தியத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விரைப்புத்தன்மை குறைவால் என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணிக்கிறாங்க, நமக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இது லைஃப் லாங் சரியாகாது அப்படிங்கிறது. எங்கே போனாலும் எந்த வேலை செஞ்சாலும் அதையே நினச்சி நினச்சி தன்னை குற்ற உணர்ச்சிக்குள்ளான நபராகவே தன்னை வந்து பாவிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவர்களை முழுமையான ஆண்மை குறைவுடையவர்களாக மாற்றும். அதுக்கப்புறம் என்னென்னு பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம், படங்களை பார்த்து ஆபாச படங்களை பார்த்து அதிகப்படியான சுயன்பம் செஞ்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து அதை செய்யறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்கிறதுன்னு தவறு தான். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை செய்கிறது ஓகே. பட் ரெகுலராக ரொட்டீனாக அதை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நரம்பு மண்டலங்கள் எல்லாமே தளர்வடைஞ்சிரும். தளர்வடைஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு கை கால் நடுக்கம், அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு வேலை செய்கிறது மாதிரி இருந்தாலே அச்ச உணர்வோடு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த முறையற்ற விஷயங்கள் தான் காரணம். அடுத்தது என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும்? குறிப்பாக இந்த ஆண்மை சார்ந்த சிக்கல் இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம் அடையக்கூடிய எந்த உணவுப் பொருளும் எடுக்கக்கூடாது. முதல்ல சூட்டை குறைங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஆண்களுடைய விந்துப்பை இருக்கு இல்லையா, இதுதான் ரெண்டு ஆண்களுடைய விந்துப்பை. இதை வந்து பார்த்தீங்கன்னா -1 டிகிரி செல்சியஸில் இது வந்து இயங்கணும். இதனுடைய இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது, உடல் சூடு அதிகமாகும் போது, இல்லை நீங்கள் வெயில் நேரங்களில் வெயிலில் வேலை செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உடம்பு வந்து அதிகமாக சூடாகும் போது எங்கே போய் அந்த சூடு போய் இறங்கும் அப்படின்னா, எந்த இடம் கூலிங்காக இருக்கோ அந்த இடத்துல போய் இறங்கிரும். அப்போது நம்மளுடைய டெஸ்டிஸில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அதிகமான சூடு போய் இறங்கும் போது அவங்களுக்கு தாது விருத்தி, உயிரணுக்கள் உற்பத்திங்கிறது ஜீரோ ஆகிடுது. ஸ்பெர்ம் கவுண்ட்டு ஜீரோ ஆகுது, ஜீரோ இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட்டே இல்லைன்னு சொல்கிறதும் சரி. இது எல்லாத்துக்குமே காரணம் அடிப்படையில் டெஸ்டிஸ் வந்து ஆணுடைய விதைப்பை வந்து அதிகப்படியான உஷ்ணத்தை உள்வாங்கிறது தான். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் விரைப்புத்தன்மை ஏற்படலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரைப்புத்தன்மை ஏற்படாததுக்கு முக்கியமான காரணம் உடம்புல எனர்ஜியே இல்லை, எனர்ஜி ட்ரை ஆயிருச்சுன்னு அர்த்தம். இந்த உடம்போடைய ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த உடம்புக்குன்னு 3 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா விந்து இருக்கணும். ஒரு ஆணோடைய நல்ல ஆண்மகனுடைய உடல் இருக்கக்கூடிய விஷயம். 6 லிட்டர் ரத்தம் இருக்கணும், 9 லிட்டர் தண்ணி இருக்கணும். ஒரு நல்ல ஆண்மகனுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ரேஷியோவாக இது இருக்கணும். பட் இந்த ரேஷியோவில் நீங்கள் மாறுபடுறீங்க, உங்கள் உடம்பு மாறுபடுது அப்படின்னா உங்களுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனை உருவாகும். ஸோ அப்படிங்கிறப்ப நல்ல தண்ணி குடிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தண்ணி குடிக்கிறதே வந்து யோசிக்கிறாங்க. தனியாக தண்ணி குடிங்க, தாகத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிங்க, அது ரொம்ப அவசியம். ரெண்டாவது, நைட்டு நேரமாக ஒரு 10 மணிக்காவது படுத்து தூங்குற பழக்கத்தை உருவாக்குங்க. அன்டயத்தில் ஃபோனை பார்த்துட்டு இருக்காதீங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன உளைச்சல்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன ஒரு எளிய வழி அப்படின்னா, மாதத்திற்கு ஒரு முறையாவது பேதி மருந்து எடுத்துக்கோங்க. பேதி மருந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சரி, இயற்கையான பேதி மருந்து வேணும்னா எங்ககிட்டே கேளுங்க, அதுவும் கிடைக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி என்னென்ன மாதிரியான துணை உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமுக்ரா சூர்ணம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அமுக்ரா சூர்ணம் எப்படி செய்யணும், நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். அந்த மெத்தடை நான் சொல்லி கொடுத்துட்றேன். பாலாவி கட்டணும். அதாவது இட்லி பாத்திரத்தில் பாலை ஊற்றிடணும். குறிப்பாக நாட்டு மாட்டு பால் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. பால் ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தில் நம்ம மேலே வந்து இட்லி துணியை போட்டுட்டு எப்படி வந்து இட்லி சுடுறோமோ அதே மாதிரி போட்டு அதுக்கு மேலே நாட்டு அமுக்ரான், நம்ம கடையில் போய் கேட்டிங்கன்னா நாட்டு அமுக்ரான் கொடுங்க. வெறும் அமுக்ரான் கேட்டிங்கன்னா சீமா அமுக்ரான் கொடுத்துருவாங்க. நாட்டு அமுக்ரான் வாங்கி அது மேலே தூவி விட்டு நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வந்து நீங்கள் வச்சுருங்க. அப்பப்போ இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன் என்னென்னா பால் வந்து பாதி தான் சுண்டி இருக்கணுமே ஒழிய மீதி ரொம்ப ஃபுல்லாக சுண்ட விட்டுறக்கூடாது. பாதி பால் தான் சுண்டிருக்கணும். அப்படியே அந்த அமுக்ரானை மறுபடியும் எடுத்து சுண்ட, அதாவது பாலாவி கட்டிட்டீங்கன்னா எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பவுட்ரு பண்ணி டெய்லியும் காலையிலும் நைட்டும் எப்படி எடுத்துக்கலாம்னா பாலில் நல்லா சுடுபாலில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஆற்றியும் குடிக்கலாம், தேன்லேயும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இது ரெண்டுக்குமே ஆப்ஷன் இல்லைன்னா வெறும் சுடுதண்ணியில் நம்ம வந்து போட்டு ஆற்றி குடிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமுக்ரான் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். குறிப்பாக பாலாவி கட்டின ஸ்பெர்ம் அமுக்ரா சூர்ணம் வந்து நல்லா ஸ்பெர்ம் கவுண்ட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி சப்போஸ் உங்கள் உடம்புல ஹீட் அதிகமாக இருக்குன்னா நிலாவாரை இருக்குது. நிலாவாரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோம்னா வயிறு நல்லா சுத்தமாகும். இந்த நிலாவாரை அப்படிங்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஸ்திர காவியம் பண்ணணும் அப்படிம்பாங்க. வஸ்திர காவியம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலாவாரையை வந்து பாலில் வேக வச்சு, நிலாவாரை அந்த வந்து இலையை வந்து காய வச்ச இலையை வந்து பாலாவி கட்டிட்டு அடுத்தது அது வந்து வஸ்திர காவியம் பண்ணுறதுனா அதை அரைச்சி சலிக்கணும், அதாவது துணியில் சலிக்கணும். ஏன்னா அந்த இலையில இருக்கக்கூடிய அந்த நுண் குச்சியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே போகக்கூடாது. அது வஸ்திர காவியம் பண்ணுறதுனா 3 லேயர் துண்டு கட்டி அதில் வந்து நம்ம சலிப்பாங்க. சலிச்சாங்கன்னா அது கீழே வந்து அந்த பொடி வந்து கீழே வந்து செட்டில் ஆகும். அது வந்து பித்தத்தை அதிகமாக வந்து என்ன பண்ணும், உடம்புல குறைக்க ஆரம்பிக்கும். டென்ஷன் டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வரலாம். அது என்ன போய் பண்ணும், வயிற்றுக்குள்ளே மலக்குடலில் ஒட்டிட்டு இருக்கக்கூடிய நிறைய கழிவுகளை வெளியே தள்ளும், சூட்டை வெளியே தள்ளும். ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்போட சூடு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிலப்பனக்கிழங்கு லேகியம் சாப்பிட்லாம், ஜாதிக்காய் லேகியம் சாப்பிட்லாம். அடுத்தது வந்து நீங்கள் உங்களுக்கு the best medicine அப்படின்னு சொல்ல போனால் இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கே என் உடம்பு தேருமா, அப்படி ஏதாவது ஒரு மருந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மருந்து இருக்குது. சாலா மிஸ்ரின்னு ஒரு பொருள் இருக்குது. அதுக்கு பேர் வந்து சாலாபு மிஸ்ரி. அந்த சாலா மிஸ்ரி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரே நாளில் ரெண்டே நாளில் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டே நாளில் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ ஒரு புதுசாக ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்கோம்னா உங்களுடைய பொருளாதாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். படித்த சித்த மருத்துவர்கள் BSMS முடித்தவங்க உங்களுடைய நீங்கள் உங்களோட பிரச்சனையை நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுப்பிட்டு அதில் உங்களுக்கு உங்களோட பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு மருந்துகள் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். Because என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரிட்டையர்டு கமிஷனர் ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு, நிறைய ப்ராப்ளத்தை சொல்லிட்டு எனக்கு வந்து 500 ரூபா மருந்துலேயே குணமாகுமா அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டிருந்தாரு. அதாவது 500 ரூபா மருந்தும் நான் சொன்ன மாதிரி அமுக்குரா சூர்ணம் வந்து நாங்கள் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 தடவை பாலாவி கட்டி வேவிச்சு அரைக்கிற அந்த மருந்தை வந்து நாங்கள் இடி பவுடர் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் என்ன அப்படின்னா அது தொடர்ந்து ஒரு 6 மாதமாவது சாப்பிடணும், அப்போ தான் உங்கள் பிரச்சனை சரியாகும். இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கே சரியாகும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணாதான் ஆகும். என்றைக்குமே ஒரு டிஷ்ஷு ஒரு டிஷ்ஷு கம்பெனி வச்சுருக்கவர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு, சார் எனக்கு 1500 ரூபா தான் மருந்து கையில் காசு இருக்குது, ஆனால் அது சாப்பிட்டா உடனே எனக்கு ரெடி ஆகணும் அப்படின்னாரு. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்டேன், சார் 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எத்தனை சேனல் காட்டுவீங்க? ஒரு 60-70 சேனல் காட்டுவோம். இதே 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எவ்வளோ காட்டுவீங்க? ஸோ 100 சேனல். அப்போ 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் எவ்வளோ காட்டுவீங்க? ஒரு 200 சேனல் காட்டுவீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ பைசா கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சர்வீஸ் கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன தொகை கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னால் மருந்து கொடுக்க முடியும். கம்மி பட்ஜெட்டில் வாங்கிட்டு அது எக்ஸ்ட்ரா எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது முடியாது. ஆனால் என்ன அப்படின்னா அந்த கம்மி பட்ஜெட் மருந்து கம்மி குறைவான, அதாவது வீரியம் குறைவானதுன்னு கிடையாது, அது கொஞ்சம் லைட்டாக டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஸோ 500 ரூபாய்க்கே நாங்கள் இப்போ லேகியம் கொடுக்குறோம். தரமான லேகியம், உங்கள் உடல் சூடு குறையிற மாதிரி, உங்கள் செரிமானத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி, தாது விருத்தி அடைகிற மாதிரி வெறும் 500 ரூபாய்க்கு நாங்கள் இப்போ லேகியம் கொடுத்துட்ருக்கோம். பட் இதெல்லாம் நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா, போன தடவை ஒரு கமெண்ட்டில் என்ன ஒருத்தர் நிறைய பேர் திட்டிருந்தாங்க, லேகியம் விற்கிறான், காசு அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்லாம். ஸோ அப்போ எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, ஏ கிளாஸ் பீப்புளுக்கும் பி கிளாஸ் பீப்புளுக்கு மட்டும்தான் நான் மருந்து கொடுத்துருக்கேன். இன்னும் நம்ம அடிமட்டத்தில் ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போயிட்டு இருக்க மாதம் 5000, 6000, 10,000, 12,000 சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் இது வரைக்கும் எந்த பொருளும் கொடுத்ததில்லை. ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சது என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கும் நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் 500 ரூபாய்க்கு ஈடி பவுட்ரு, அமுக்குரா சொர்ணம், 500 ரூபாய்க்கு நல்ல 330 கிராம் இருக்கக்கூடிய தரமான ஒரு லேகியம். ஸோ இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லாட்டினா அருகாமையில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களையோ நல்ல மருத்துவரை அணுகி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடுமையான மன உளைச்சலேருந்து வெளியே வாங்க. உங்களை பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய தாழ்மையான எண்ணங்கள்லேருந்து நீங்கள் முதல்ல வெளியே வாங்க. நல்ல ஆரோக்கியத்தான எண்ணங்களுக்குள்ளே நீங்கள் முதல்ல உள்ளே போங்க. நான் எல்லாமே எனக்கு சரியாயிடும், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேங்கிறத உங்களுக்கு நீங்களே உறுதி பண்ணிக்கோங்க. இந்த மருந்து இல்லை, இந்த மருந்து இல்லை, எந்த மருந்துமே உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையில்லை. நல்ல ஆரோக்கியமான மனநிலையோடு இருக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.